அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் சர்க்கரை நோயாளியை எலி கடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அறுவை சிகிச்சை முடிந்து மருத்துவமனையில் இருந்த கம்பளிகண்டம் பகுதியைச் சேர்ந்த சாஜனை தான் எலி கடித்துள்ளது.
சர்க்கரை நோயாளியான சாஜன் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தான் காலில் அறுவை சிகிச்சை செய்வதற்காக அடிமாலி தாலுகா மருத்துவமனைக்கு வந்தது. கடந்த தினம் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. மருத்துவமனையில் பேவார்டில் தான் சாஜன் தொடர் சிகிச்சைக்காக தங்கியுள்ளார். கட்டிலில் படுத்திருப்பதற்கிடையே அதிகாலையில் காலில் எலி கடித்ததாக சாஜன் தெரிவித்துள்ளார்.
രാവിലെ അഞ്ച് നാലേ മുക്കാലായപ്പോൾ ഏറ്റായിരുന്നു. അത് കഴിഞ്ഞ് കിടന്നു കഴിഞ്ഞപ്പോഴത്തേക്കും ഈ സൈഡ് വഴി വന്നിട്ട് കാലേ കൂടെ എന്തോ ഇങ്ങനെ ഓടി ഓടുന്നത് കണ്ടു. അപ്പോഴത്തേക്കും ഞാൻ എത്തി നോക്കിയപ്പോഴത്തേക്കും എലി ഇതിൽ ചാടി ഇറങ്ങി ഓടി. അതിൻ്റെ കാലേ നോക്കിയപ്പോഴത്തേക്കും രണ്ട് സ്ഥലത്ത്.
அறையில் சாஜன் தங்கிய பகுதியில் ஜன்னல் உட்பட உள்ளவைகளுக்கு கதவுகள் இல்லை. அட்டைகள் உபயோகித்துதான் மறைக்கப்பட்டுள்ளது. இது வழியாக விஷ உயிரினங்கள் உட்பட உள்ளவை மருத்துவமனைக்குள் நுழையவும் வாய்ப்புள்ளது. சாஜனின் இரண்டு கால்களிலும் கால் விரல்களில் எலி கடித்துள்ளது. இதன் பாகமாக சாஜன் சிகிச்சை எடுத்ததாகவும் தொடர்ந்து ஜன்னல் பகுதியை அடைக்க உத்தரவு கொடுத்ததாகவும் மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்தனர். அதே நேரம் மருத்துவமனையில் வைத்து அதே நேரம் மருத்துவமனையில் வைத்தே நோயாளிக்கு எலி கடித்ததில் பல்வேறு பகுதிகளில் எதிர்ப்புகளும் அதிகரித்துள்ளது. News bureau, Adimali.